அக்டோபர் முப்பது ஆச்சுன்னா காய் வெட்டியை கட்டுறது. சில பேர் காவியை கட்டிட்டு போறிய, சில ஆள் தண்ணியை போட்டு போறிய. அங்கே போனால் பஸ்ஸு உங்களுக்காண்டி கவர்மெண்ட் பஸ் கொடுத்தா அந்த கவர்மெண்ட் பஸ்ஸு மேலே ஏறிக்கிட்டு கும்மாளம் போடுறிய. ஆனால் அந்த பாட்டை பாடினா அது கை தட்டுறது கிடையாது. உண்மையான பக்தி மனசுல தான் இருக்கணும். எந்த அளவுக்கு கை தட்டுறோமோ அந்த அளவுக்கு ரத்த அழுத்தம் சீரோட்டமாக ஓடுமா, சுகர் ப்ரெஷர் வராது. அதனால முன்னோர்கள் பூரா நம்மளுக்கு எழுதி வச்ச இது கதை. கும்மி அடிக்கிற பற்றியெல்லாம் சுற்றி அது வந்து கும்மிங்கிறது வந்து நம்ம கை தட்டினோம்னா ரத்த அழுத்தம் சீரோட்டமாக ஓடுச்சு. இன்னைக்கு எவன் கும்மி அடிக்க? எல்லா பேரும் தண்ணி தான் அடிக்க.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா ஒன்றரை லட்ச ரூபா மைக் செட்டு கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலும் பாலமுருகன் செட்டை போடுறது பெருசா? நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து நம்மளை கூட்டி வர்றது பெருசா? இந்த மொத்தத்தையும் ஒரு ஆளுக்கு எடுத்து போடுவேன், வேற யாரும் இல்லை. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் அதுக்கு மீட்ரு. உண்மை அது. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில என்ன விஷயம் இருக்குது தெரியுமா? அதுக்கு பேர் வச்சிருக்கேன் பாருங்க, ஓரியனு, செட்டு, ஓல்டு செப்பு,
என்ன பேரு? ஓஹோ.
ஆ
அதுக்கடுத்துனா கோல்டன் சாய்ஸு, மானங்கட்ட மானிட்ரு, எக்ஸ்பிரஸ்ஸு, இப்போ ஒரு சரக்கு வந்திருக்கு வீரன்.
வீரன்.
ஏன் தம்பி
ஆ
மைக்கு பிடிக்காது, மைக்கு பிடிக்காது.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது? இந்த
பார்ல அந்த கொரோனா டயத்தில் எவ்வளோ வத்தேன், அந்த ஒரு பழக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம், இப்படி சரக்குலாம் குடிங்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் இதை காட்டிலும் ஒரு மோசமான சரக்கு ஒன்று இருக்கு.
என்ன சரக்கு?
ஐயா நேற்று என்னமோ காலு சுளிக்கிருச்சுன்னு சொல்லி அந்த ஊருக்காரவங்கள்ட்ட ஒரு இரநூறுவாய் கொடுத்து சரக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் பிளாக்கில். அந்த மூதேவி போன மூதேவி ஒரு கோல்டன் ஈகிள்னு ஒரு சரக்கு வாங்கி கொடுத்துச்சு.
சரி.
சரி பரவாயில்லைன்னு சொல்லி இப்படி தட்டி இப்படி உடச்சி இப்படி ஊற்றி இப்படி வாயிலான வச்சேன்.
ஆ
கொட்டலு உந்தானிலாம் வெளியே வந்துருச்சு.
Hello hello hello.
நெகப்பாலிஸ் வாடை அப்படியே.
ஆ
சரி இதை குடித்தாலும் பரவாயில்ல, இந்த முண்டையிலுக்கு போத வத்தலைன்னு சொல்லி சீரட்டு அடிக்கிறது.
சரி.
அது போக இதை அடிக்கிறதுன்னா இதை பேர் என்ன, கணேஷ் புயலை தத்தண்டில் ஓசியில் அடைச்சா கோழி உருண்டை சைஸை உருட்டி அமுக்கிடுவேன்.
கணேசு. ஆ
அவன் காசை போட்டு வாங்கினேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டு என்கிட்ட புயலே இல்லைம்பேன். சரி ஒரு உதாரணத்துக்கு கேளுங்க, இவன் பாக்கிய மாதிரி ஆள் போய் இன்னைக்கு நீ புயலை கேளு உடனே எடுத்து கொடுத்துருப்பேன். ரெண்டாவது உன் பின்னாடி நான் டீ ஷர்ட்டையும் ஒரு ட்ராக் சூட்டையும் போட்டு பின்னாடி போனேன்னு வைவேன், அண்ணே புயல இருக்கா அப்படின்னு கேட்டேன் வைவேன், சத்தியமாக விற்கிறதே இல்லைம்பேன். ரெண்டு வருஷமாச்சும்பேன்.
நாலு வருஷம் நாலு வருஷம் ஆச்சுன்ற.
ஏன்னா நம்மளை பார்த்தா போலீஸுக்காரன் நான் நினச்சிக்கிறேன், ஹெட் அண்ட் வெயிட்டை பார்த்தா.
ஆ ஆ என்ன பேர்?
அதுக்கு பேர் வேறு வச்சுருக்காங்க பாருங்க. கணேஷ் புயலைக்கு பேர் பூஸ்ட் இருக்கான்னு கேட்பேன்.
ஆ ஆ
கூல்லிப்புக்கு பேர் வந்து ஹார்லிக்ஸ் இருக்கான்னு கேட்பேன்.
அதேங்கப்பா.
கலைமான் புயலைக்கு வந்து காம்ப்ளான் இருக்கான்னு கேட்பேன்.
ஆ
ஆமாம், என்னடா இதையெல்லாம் போட்டுட்டு போய் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தீங்கன்னா பத்து முத்தம் ஒத்த முத்தம் கொடுக்க முடியாது. விளக்கமா தடி செருப்படி தான் பிங்க. நான் சொல்கிற சரக்கை சாப்பிடுங்க, கையெடுத்து கும்பிட்றேன்.
ஆ என்ன சரக்கு?
உங்கள் காசு உங்கள் போனால் நல்லாத்தே உழைக்கிறிய, நல்ல சரக்குலாம் சாப்பிட வேண்டியானே.
ஆ என்ன சரக்கு?
ஒரு கிங்லோயிஸு, ஒரு வெர்னண்டு, ஒரு மேன்சன் ஹவுஸு, அது போக இன்னொரு பதினாலு தொண்ணூத்தெட்டு, இன்னும் ஒன்று வந்து பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஆ ஆ
இப்படி சரக்குல சாப்பிட்டு போங்க. பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு அது எதுக்கு பேர் வச்சிருக்கான் தெரியுமா?
அதுக்கு என்ன பேர்?
இவன் பதினெட்டு வயசில் குடிக்க ஆரம்பிக்கிறவன் தான் நாற்பத்தெட்டு வயசில் கிடா மண்டையை குளிக்கிறேன், செத்து போவேன், சுடுகாட்டில் அடக்க முடியல வேண்டிய.
ஆ
இந்த சுடுகாடுன்னு சொல்லியில ஒரு ஞாபகம் வருது. இப்படித்தான் நம்ம ஊர் பக்கத்து ஊரில் ஒரு கிழவி இறந்து வச்சு, அந்த கிளவி இறந்தோன்னா அடக்கெல்லாம் சமாதி மேலே பண்ணி போனால் கொட்டுக்காரன் அதுக்கு மேலே தண்ணி, போய் கேதத்தில் நிற்கிறேன் அதுக்கு மேலே தண்ணி.
சரி. ஆ
சரி இவங்க தான் தண்ணியாக இருக்கான்னு பார்த்தா பிள்ளைய பத்து போட்டிருக்கா, அவங்க நாலு பேரும் நாலு மையங்களும் தண்ணி, தூக்குனவன் நாலு பேரும் தண்ணி போதைய போட்டாங்க.
தண்ணி. சரி. பாரு. சரியா. ஆ
அந்த சுடுகாட்டு அன்னைக்கு பார்த்து மழை, நல்ல மழை.
மழை.
சுடுகாட்டுக்கு போகிற பாதை இந்த கரை ஓரத்தில் போகிற மாதிரி பாதை, இங்கிட்டு கம்மா இந்த கரை ஓரத்தில் இப்படி தூக்கிட்டு போகிறாங்க.
ஆமா இருக்கு. சரி. சரி.
ஒருத்தன் கிழக்க ஒரே, ஒருத்தன் மேற்க ஒரே, ஒருத்தன் தெற்க ஒரே, ஒருத்தன் வடக்க ஒரே
ஆமா, ஒரு ஒரு ஆளு நாலு ஆள் மூணு இதில் போறாப்புல
போய்கிட்டே இருக்காங்க. இவங்க தான் ஆளுக்கு ஒரு சரக்கு போட்டிருக்காங்கல்ல, தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்
சகதி தோறு தோறுன்னு இருந்திருக்கு.
சரி.
ஒருத்தன் சரட்டுன்னு வழுக்குனான்ல, கிளடி நறுக்குன்னு கம்மாயில வாஞ்சிருச்சு.
ஆ
உடனே இவங்க ஊரை பார்த்தாங்க.
ம்
பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து உள்ள தள்ளி தேடி, ஆமாம் பணத்தை எடுக்க வேணாமா, அல்லசி கிளசி பார்த்து பணத்தை தூக்கி மறுபடியும் பாடையில் வச்சுட்டாங்க.
என்னத்த? ஆமா. சரி.
வச்சு மறுபடியும் கொண்டு போயிட்டாங்க.
ஆ
கொண்டு போனால் குழியை சுற்றிட்டு ஒன்று பிதைக்கணும், இல்லை எரிக்கணும்.
ஆ ஆமா.
இதை விட்டு விட்டு சுற்றி விட்டு ஒரு பக்கத்தில் உள்ள சொல்லியிருக்கேன், அந்த ஐஸ் பெட்டி இருந்துச்சுல, அதுக்கு பக்கத்தில் ஒரு கட்டிங்க மறந்தாப்புல வச்சுட்டு வந்துட்டேன் மாப்பிள்ள, வா ஆளுக்கு ஒன்றரை உன்ஷா போட்டு வருவோம்னு சொல்ல, இந்த முண்டைய மூலம் பணத்தை இறக்கி வச்சுட்டு போயிருந்துருக்கலாம்.
என்ன பண்ணாங்க? எப்படி? ம் சரி. ஆமா.
மறுபடியும் இந்த நாலு பேரும் பணத்தோடய வந்துட்டாங்க. திரும்பி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஓஹோ பாத்தியா?
அப்போ போதை எந்த அளவுக்கு காட்டுது வெளியே, அந்த அளவுக்கு காட்டும்.
ஆ
அதே மாதிரி என்னைக்கு நம்ம சோம்பேறித்தனம் போட்டோமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்றரை லட்சம் இந்திக்காரங்க வேலைக்கு வந்தேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு கோடி இந்திக்காரன் வந்துட்டேன். வண்டி ஓட்டுறதா வந்தேன், இது பில்டிங் கட்டுறதா வந்தேன், பெயிண்ட் அடிக்கிறதா வந்தேன். ஏயா எல்லா வேலையும் அவன் பழகிட்டேன். அவன் பழக முடியாத ஒரே வேலை ஒரே ஒரு வேலை தான்.
அது என்ன வேலை?
இந்த உட்காந்துருக்க பத்தியெல்லாம் நம்ம இந்த நாடக தொழிலை மட்டும்தான் பழகலை.
ஆமா. ஆ.
இதே கள்ளக்காரி வேப்பங்குளத்தில் அடுத்த வருஷம் நாடகம் போட்டீங்கன்னா பெட்டிக்காரர் வந்து எந்த ஊர்லப்பா, எந்த ஊர்?
இது பஞ்சாப்பு.
பஞ்சாப்ல இருந்து வருவார்.
ஆ.
அவர் மிருதங்கக்காரர் வந்து ராஜஸ்தான்ல இருந்து வருவார்.
ஆ.
இவர் வந்து ஆந்திராவில இருந்து வருவார், ஆல்ரவுண்டுக்காரரு. ஆனால் தாளகாரர் மட்டும் நீக்ரோல இருந்து வருவார்.
சரி.
இவர் பப்புனுக்காரன் வந்துக்கிட்டு எங்கே இருந்து வருவார்? பிலிப்பீன்ஸ்ல இருந்து வருவேன்.
ஆ.
அப்படியாப்பட்ட காலகட்டமாக போக போகுது. என்ன காரணம்? உங்க சோம்பேறித்தனம் தான். கொத்தனார் வேலைக்கு போற, போக வேணாம்னு சொல்லலை.
ஆமா.
ஒரு மணி நேரம் வேலையை முடிச்ச உடனே ரெண்டு வடையும் ஒரு டீயும் கேட்டுற. அவன் அப்படியா கேட்குறேன்? கேட்க மாட்டேன். கொடுக்கறத தின்னுட்டு நாலு சப்பாத்தியை வெறும் சப்பாத்தியை தின்னுட்டு அவன் பாட்டில் இருந்துடுறேன்.
இருந்துக்கிறியா?
அவனாவது பேண்ட்டு சட்டையை மாட்டிக்கிட்டு வேலைக்கு போகிறேன், மேலே ஏறி போய் வேலை வைக்கேன். நம்மளால் அப்படியா வரேன்?
ஆ
இவன் கையிலேயே கட்டிக்கிறது பகுமானத்தில் ஒரு பனியனை போட்டுக்கிறது, மேலே சாரத்தில் ஏறி நின்றுக்கிறது.
ஆமா ஆமா.
ஆ சட்டி ஏந்தி கொடு. பாவம் அந்த சித்தாலி என்ன பாவம் தான் பண்ணுச்சுன்னே தெரியல. சட்டியை ஏந்தி கொடு ஏந்தி கொடுன்னு சொல்லும். இந்த ஏந்தி கொடுத்துக்கிட்டு இருக்கையில அந்த கோட்டையை பார்க்குதே இல்லையா, இவன் மட்டும் பலா கோட்டையை தான் பார்த்துட்டு அப்படியா போட்ட காலாட்டம்.
ஆ. ஆஹா.
ஏன்னா இவன் சட்டி ஓட மாட்டான்ல, இவன் சட்டியை தூக்கி கொடுன்றியா, இவன் சட்டி ஓட்டிருக்கணும்ல மசீரில் வழங்க அப்படிலாம் இருக்கு.
ஆமா.
அதனால் நல்ல முறையில் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு கேடு. ஏற்கனவே மணி ஆகி போகுது, பன்னெண்டு மணி ஆக போகுது.
ஆமா.
அதனால் உள்ள வெளியிட்டு பொம்பளை பிள்ளைக்கு அடுத்த ஆளுக்கு வேலையை கொடுக்கணும்ல.
ஆமா.
அதனால் வாங்க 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 பச.